இச்சபையில வந்தவர் யார் என்ற விளக்கம், என்னுடைய நாடு அங்கதேசம்.
நீ சபையில வந்தது சொன்னா தெரியுங்க. அங்க தேசம்
அப்படி அங்கதேசம் ஆண்டு வரக்கூடியவன் நானோ கர்ண மகாராஜன்.
ஆளக்கூடிய அந்த மகாராஜா ஐயா
புரிகிறதா? இருந்தாலும் இன்றைய தினத்தில் ஓடி ஓடி வர காரணம் என்ன?
துரியோதன மகாராஜா மறுபடியும் உத்தரவு.
அப்படியா? புறப்படு. இருக்கின்றாரா?
அதோதான் சிம்மாசனத்திலே.
தம்பி துரியோதனா,
அண்ணா உன் பாதத்திற்கு போற்றி போற்றி. அண்ணா அண்ணா உன் பாதத்திற்கு போற்றி போற்றி. அடியார் துதித்தேன் என்று
தம்பி துரியோதனா, ஆசீர்வாதம்.
வணக்கம்.
என்னை அழைத்த காரணம் என்ன
நடந்ததை தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
தெரியாது.
அப்படியா அண்ணா?
ஆமா. என்ன?
குரு துரோணர் நிலத்திலே சபதமிட்டார் தருமரை கட்டிக்கொண்டு வருவதாக.
ஆமா ஆமா.
அதை அறிந்த பாண்டவர்கள் நால்வகை சேனை போலே தருமருக்கு காவலாக இருக்க காவலை கலைக்க கலிங்க சஞ்சீவரோடு அனுப்பிடு காவலை கலைத்தார்கள்.
நாலாயிரம் சேனை போல இருக்கு அனுப்பினீர்.
அர்ஜுனன் காவலை கலைத்தார்கள்.
கலைத்தார்கள்.
ஆனால் அர்ஜுன அபிமன்யுவை காவலுக்கு விட முதல்ல குருநாதர் போனாரு.
விட போனார்.
அவரை அடிச்சு அனுப்பிச்சிட்டான்.
சரி.
இரண்டாவதாக மக லட்சணகுமாரனும் தம்பி மக துஷ்ட சைந்தனும் சென்றவன் பாரபட்சமே பார்க்காமல் இருவரையும் அழைத்து விட்டான்.
இரண்டாவதாக ஆ ஆமா. என்ன
என் குழந்தைகள் இறந்து விட்டது அண்ணா.
அப்படியா?
பழிக்கு பழி வாங்க நானே சென்றேன்.
நீ சென்று
என்னையும் அடித்து துரத்தி விட்டான்.
என்னது உன்னை அடித்தானா?
உண்மைதான். ஆகையால் அந்த அபிமன்னனை எப்படியாவது கொண்டாக வேண்டும்.
ஆகையால் அப்படியா?
உம்மால் தான் முடியும் என்று நினைக்கின்றேன்.
நான் சென்று வருகிறேன்.
அவனை கொன்று அந்த தருமனை கட்டின்னு வாங்க போங்க.
ஆகட்டும்.
அப்புறம் யார் வரா நான் பாத்துக்கிறேன்.
மாடிக்குடாரம் வந்து விட்டோம். அந்த அபிமன்னன் இருக்கின்றானா?
நான் போய் பாருங்க.
அபிமன்னா, குழந்தை
எங்க பெரிய தந்தைடா அங்கதேச ஆளக்கூடிய மாவீரக்காரன் அடிமலை பணிந்தானே தந்தாயே, அடிமலை பணிந்தானே, அடிமலை பணிந்தானே வந்த காரணம் என்ன தந்தையே?
குழந்தை அபிமன்னா, ஆசீர்வாதம் இருந்தாலும் நான் வந்த காரணம் என்னவென்று தெரியுமா?
குழந்தை எனக்கு வந்திரும் தந்தையே. என்னை நாடி எதற்காக வந்து?
எதற்காக வந்தாயா? உன்னுடைய பெரிய தந்தை தர்மரை பார்த்து விட்டு செல்லலாம் வந்தேன்.
எல்லாம் பெரிய தந்தை தான் பார்க்கணும்னு இருக்கிறீங்க.
ஆமா.
தந்தையே பார்க்கலாம் என்று இருக்கிறாய், நாளை வந்து பார்.
என்ன இருக்கிறார்? நாளையா? குழந்தை அபிமன்னா, நல்ல முறையாக சொல்கிறேன். என்னுடைய குணம் உனக்கு தெரியும்.
அப்பா, உன்னுடைய குணமும் தெரியும், உன்னுடைய வீரமும் தெரியும், நீ எப்பேர் கொண்டவரும் தெரியும்.
என்ன? தெரிந்தும்
வந்த வழி நேரம் இருக்குது, போய் வா. அப்பா
என்னுடைய நண்பன் மகன் கொன்றாய் அல்லவா? டேய், உன்னை சும்மா விட போவது கிடையாது.
தந்தையே வேண்டாம்.
டேய், அடிக்கின்றாயா?
மரியாதை கொடுக்குற.
என்னுடைய வீரத்தை தெரிந்து கொண்டு என்ன அடிக்கின்றாயா?
இப்போதே கொன்று விடுவேன்.
ஆ,
ஏன் உயிரோடு விடுற?
ஏன்?
எங்க அப்பா சபதம் செய்திருக்கிறார்,
டேய்,
உன்னை கொல்ல என்று.
அதனால் தான் உன்னை சும்மா விடுறேன்.
இப்ப கொன்னுடுடா.
இல்லைன்னா உங்க அப்பனையும் கொல்லுவேன், உன்னையும் கொல்லுவேன்.
டேய், தாய் தந்தை தெரியாத தரித்திர போடா போடா.
டேய், எப்போது என் தாய் தந்தை பற்றி ஈவாக பேசினாயோ குத்தியே இதுவரை
டேய், எவனுமே மரியாதையா சொன்னா போக மாட்டேங்கிறேன். அடி அடி அடித்தாதான் நவர்றாங்க. இனி யார் வருகிறார் என்று பார்க்கிறேன்.
தம்பி துரியோதனா, நீ சொன்ன வண்ணம்
அண்ணா சென்றாயா, வென்றாயா, அவனை கொன்றாயா?
ஒன்றுனா அந்த பொய்ய அடிக்கிற அடி தாங்க முடியாம கூட வந்து இருக்கிறையா?
நீங்களும் முதல்பட்டு தான் வந்தீரோ?
ஆமா,
மாணவா,
அந்த ஆள் முன்ன அந்த ஆள் முன்ன
நான் இப்பொழுதுதான் முகத்தை கொஞ்சம் சுத்தம் செய்து கொண்டு வந்தேன்.
உன்னை சுத்த செய்ய குடிச்சு வந்து இருங்க.
நீ நீங்கள் தான் சரியில்லைன்னு பார்த்தா நீ சொல்லி அனுப்புற ஆளும் சரியில்லாம போகுது.
அதுதான் எத்த கத்தி
சரியான அவனை தேர்ந்தெடுத்து அனுப்பினால் அல்லவா வெற்றி பெறும். எனக்கு தெரியாது, அவனை கொன்றாக வேண்டும்.
அவனை கொல்லும் சாமர்த்தியம் ஒருவரால் மட்டுமே உள்ளது.
டேய், ஒருவரால் தான் நான் அதுதான் முதல்ல சொல்லிருக்கான்.
அவன் தான் உன் தங் டேய், நீ போ, நீ போ. இவன் எதிரே சொன்னால் பலிக்கவில்லை. டேய், போய்விடா, போடா உள்ளே.
என்ன எதுக்கு சொன்ன படிக்கலையா?
இப்பொழுது போடா,
டேய் டேய் டேய்,
போறேன்.
சொன்னா
நீ போ, பிறகு பழகிதா இல்லையான்னு பார்த்துடலாம்.
போடா. உன்னுடைய தங்கையின் புருஷன் சைந்தவன் இருக்கின்றான் அல்லவா? அந்த சைந்தவன் சாமர்த்தியத்தை நான் அறிவேன்.
ஆகையால்
ஆகையினால் அண்ணவனை அழைத்து வந்து அனுப்பினால் நிச்சயம் கொன்று விடுவான்.
ஓ,
குருவே, எதற்காக அன்னவரை குறிப்பிட்டு சொல்கிறீர்?
அன்னவரால் முடியும் சாமர்த்தியம் போல
இதுவரை தோல்வியே கண்டிராதவன் ஜெயித்திரதன்.
ஜெயித்ராஜன். ஆகையால் வெற்றி, ஜெயம், ஜெயம், ஜெயம்,
ஆகையால் அவனுக்கு வெற்றியே கிடைக்கும்.
அப்படியா?
வெற்றியே, வெற்றியே.
இப்ப புரிஞ்சுதா?
ஆமா.
ஆகட்டும்
குருநாதர் நீ போ, நான் பாத்துக்கிறேன். அண்ணா அழை அழைக்கும் போது வாங்க, நீ போங்க.
தம்பி, ஆகட்டும்.
டேய் காவல் காவலியா,
என்ன போக சொல்றீங்க? மூஞ்சி தான் பார்த்தா புரியல. வாத்தியாரு முடிஞ்சு போச்சா?
ஆலோசனை முடிந்தது. டேய், இப்ப யாரு சொல்லிடுறான்னா, எனக்கு ஒரே ஒரு தங்கை, நூறு பேர் ஆளுகளுக்கு பின்னர் தந்த ஒரே ஒரு தங்கை மங்கை, என் தங்கை துச்சலை சிந்துபதியின் குமாரன் சைந்தவன் ஜெயித்திரதனுக்கு கொடுத்திருக்கின்றோம்.
யாரு? தங்கை மங்கை ஓ கொடுத்துருக்கிறீங்க.
என் மச்சானால் மட்டும்தான் முடியும்னு முடியும்னு
கண்டிப்பா. ஓ சொல்லிட்டாரு வாத்தியாரு.
சொல்றாரு.
அப்புறம் நான் காபி சாப்பிட்டு அவரா வாத்தியாரா?
ஏன் டேய், இருந்தாலும் என் மைச்சு மைத்துனன் அழைத்துக்கு வா, மற்றது நான் அப்புறம் பேசுறேன்.
ஓ இருந்தாலும் நான் தரேன்.
இதை கட் பண்றேன். இது முடிஞ்ச அப்புறம் கட் பண்ணு. சைந்தவன் வந்த பிறகு கட் பண்ணு. அப்புறமா தான் அந்த காவடி பிரச்சனை வருது.
எல்லாரும் சேர்ந்து தான் சாவடிப்பாங்க.
சபையிலே தோன்றி வரக்கூடிய நபர் யார் என்று தெரிகிறதா?
நபர் யார் என்று விளக்க சொன்னா தெரியுங்க.
இதுவரைக்கும் சொன்னேன், ஒண்ணும் புரியல, புரியல.
ஒண்ணுமே புரியல ஐயா, விளக்கமா சொன்னாதாங்க.
சொன்னால் ஆகட்டும்.
என்னையோ சொல்லுங்க.
என்னுடைய நாடோ சிந்து தேசம், என்னுடைய தந்தையோ சிந்துவதி.
நாடு சிந்துதாசு தொடர்ந்து சிந்துவதி
இருவருக்கும் பிறந்தவன் அடியேன் ஜெய்தரசன் சைந்தவ மகாராஜன்.
புரததி நீங்க
புரிந்து கொண்டனையா?
சைத மகாராஜா.
சைந்தவ மகாராஜா.
ஆமாங்க, அப்படி இருந்தாலும்
ஆமா, நான் யாரே திருமணம் செய்திருக்கிறேன்?
எங்கே
நாடோ அஸ்தினாபுரம்.
நாடு அத்தினாபுரம்
ஆண்டு வரக்கூடிய மன்னர் துரை துரியோதன மகாராஜா.
துரைதுரியோதன மகாராஜா.
நூறு பேருக்கும் பின்னே பிறந்தவள் யார்?
ஆமா, ஒரே ஒரு தங்க துச்சாலை.
அவளைத்தான் திருமணம் செய்திருக்கிறேன்.
பெரிய அத்தை போட்டு கேட்டீங்க.
பெரிய மாப்பிள்ளை
பெரிய
நூறு பேருக்கும் நான் யாரு?
நூறு பேருக்கு நூறு பேருக்கு நீ மச்சான்.
மச்சான் மச்சான்.
ஆ மகங்களா வச்சான்.
என்னத்த வாயில மரியாதை கொடுறா.
பெண்ணை கொடுத்து வாழ
டேய்,
அவர் தங்கம் கொடுத்து வாழ வைத்தார் சொன்னங்க.
அப்படி சொல்றானா அப்படியே மச்சான் வாயில வைக்காத.
ஏ தங்கம் கொடுத்து வாழ வைத்தார் அதை சொன்னேன்.
பெரிய அடுத்து மாப்பிள்ளா. டேய்
போய் போய் டேய் இருடா டேய் இல்ல வாடா, எங்கடா போறீங்க? ஓ வாங்க ஐயா.
சரி விடு. டேய் கரத்திலே பார்த்தனையா மந்திரவாதி.
அது எங்க
டேய் கரத்திலே பார்த்தனையா மந்திரவாள் எங்கே சென்றாலும்
மந்திரவாதி எடுத்து சென்றார். வெற்றி வெற்றி வெற்றி.
ஆமா இருந்தாலும் நீ வரக்கூடிய காரணம்
ஆமாங்கய்யா. இருந்தாலும் துரியோதன மகாராஜா உங்க மச்சான் வரும்படி உத்தரவு,
உன்னுடைய மச்சான் மச்சான் கூப்பிடுறாருன்னா நிக்க கூடாது.
வரும்படி உத்தரவுங்க. நிக்க கூடாது. நின்னாலும் நிக்கலனாலும் வியாடி.
யாரு ஐயா
ஏங்க அங்க நூறு பேருங்க. ஏங்க இருங்க, நூறு பேருங்க.
அப்படி சொல்ற?
என்ன மூஞ்சில விடுறப்பா?
டேய் புறப்படு போலாம்.
ஓ ஆ எங்கடா ஒரு போ.
மச்சான் போய் அத்தானே அத்தான்.
ஓய் மச்சான்,
மச்சான்
மச்சான் ஓய், என்னடா டேய், என்னதான் நடந்தது?
ஏன் பேச மாட்டாரு? ஒண்ணுமே புரியலையே. ஏங்க நாட்டுக்கே ராஜா அவரு.
மூஞ்சே ஒரு வாட்டமா இருக்கு.
என்ன குறை இருக்கு?
ஒரு நேரத்தில் பாண்டவர்கள்
ஒரு நேரத்திலே
ஆதிராசி நலமாக வாழ்ந்திருப்பாய்.
ஓய் ஓய்,
சைந்தவ, இன்று என் மனதில் ஏற்பட்ட கஷ்டத்தை போக்குவாய் என்று உன் அழைத்திருக்கின்றேன்.
என்ன நடந்தது?
எனது அந்த தருமனை கட்டி வர வேண்டும் என்று காவலை கலைத்துக் கொண்டு சென்றோம்.
ஆமாம், சென்றீர்.
சென்ற குருதேவரை அந்த அபிமன்யன் அடித்து துரத்தி விட்டான்.
அடித்து துரத்து விட்டானா?
அது மட்டுமில்லை, பின்பால் சென்ற அனைவரும் துரத்தி விட்டான்.
என்னது
என் மகனையும் கொன்று விட்டான்.
என்னது,
போச்சுங்க, உன் மறுப்புல போச்சு காலி.
மருமகளை இறந்து விட்டானா?
என் மகனை கொன்று விட்டான். ஆகையால் உம்மை அழைத்திருக்கின்றேன்.
ஆகையால் ஆமாம்,
உம்மால் மட்டுமே அவனை கொல்ல முடியும்.
முடியா வெற்றி.
சென்று அவனை கொன்று என் மருமக என்னுடைய பிள்ளைக்காக, உங்களுடைய மருமக பிள்ளைக்காக பழிக்கு பழி வாங்குவீர் என்று நினைத்திருக்கிறேன்.
ஒன்று
சென்று வெற்றியோடு திரும்புங்கள்.
வாய் எதிர்பார்க்கிறீங்க.
ஆ, அதைத்தான் பார்த்து இருப்பேன்.
அவன் தமாதுண்டு பையன் அபிமன்னன்.
அந்த அபிமன்னன் இன்று மடிக்க வேண்டும். உங்களால் தான் முடியும்.
என்னால முடியும், என்னால முடியும்.
அதனால தான் உங்களை அழைத்திருக்கேன். நிச்சயம் முடியும்.
வெற்றியோடு வருகிறேன்.
எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்.
ஆகட்டும்.
என்ன ஆணவம் இருந்தால் அந்த தமாதுண்டு பையன் ஆ?
ஐயா போச்சு,
என்னுடைய சிறிய மருமகனையே கொன்று விட்டான்.
ஒண்ணு போச்சு.
அவனை விடலாமா?
கூட வா போலாம், பாடி கூடார வா வா.
புறப்படு. டேய், வந்து விட்டோம்.
ஐயா வந்து விட்டா பாட்டி கூடாரம்.
அந்த பையன் நான் பாரு போ.
இருந்தா நான் என்ன சொல்லலாம்?
இருந்தால் சைந்தவ மகாராஜா வந்து சொல்லுவோம்.
என்ன சொல்லலாம்? அத்தை புருஷன், அத்தை புருஷன்.
அத்தை வீட்டுக்காரு.
ஓ நான் சொல்றேன் போ. ஐயா நண்பா, யாரோ உன்னை பார்க்க அத்தை கூடணும்.
காவல் அத்தை குருடனா?
அவர் தான் சொன்னார் அத்தை கூடணும்னு.
டேய், அத்தை குருடன் இருக்காதுடா. அத்தை புருஷனோ இருப்பது ஒரே ஒரு அத்தை.
அவர் வந்துக்கிறார் சொன்னார்.
ஓ சிந்தி தேசத்தை ஆளக்கூடிய எங்க மாமா சைந்த மகாராஜா.
அதே தான், அதே தான், அவரே தான் வந்துக்கிறாருங்க.
டேய், எங்க மாமாடா, ஒரே ஒரு மாமா தான்.
ஒரே ஒரு மாமா தானா?
அத்தை விடுங்க,
ஏ
ஏன்னா மரியாதை கொடுக்கணும்.
மரியாதை கொடுக்கணும்.
மாமா போற்றி போற்றி எந்த மாமா, போற்றி போற்றி எந்த மாமா, போற்றி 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 எந்த மாமா, போற்றி மாமா. சிறியவன் அபிமன்யு அணை கொடி வந்தனும். எப்படின்னா ஓய் சின்ன ஓய் உக்காரு வா, அருகாமையில் அமரு.
உட்கார்.
மாமா எப்படி இருக்கிற? எங்க அத்தை எப்படி இருக்குது? அத்தைனா குறை சௌகரியமா இருக்குது. சௌகரியமாகுதா?
ஆமா,
என்னையே கேக்குமே. உன்னையேதாம்மா கேட்டுங்குது.
அதான் நீ நலமா இருக்கிறாய்?
ஆமா, எனக்கு நான் ஓய் நல்லா இருக்கிற ஓய்.
சரி, எனக்கு நான் சாப்பாடு கூட கிடையாது.
சாப்பிட்டியா? அப்படியா?
சரி, எதற்காக வந்திருக்கிறாய்?
சரி, நீ இப்படியே உக்காந்து, நான் உங்கள் பெரிய தந்தை பார்த்து விட்டு வருகிறேன்.
பெரிய மச்சான மாமா வாருங்கள்.
என்னடா டேய், போற திரும்பி போற
வா, நீங்க வா
அவசரப்படாதே.
என்ன
வா.
என் பெரிய தந்தை பார்க்கணும் என்றால் நாளை வா,
நாளையா? டேய், நீ சொல்லி நாளைக்கு வரணும்.
நாளை வா. இன்று பார்க்க முடியாது.
அதான் விட்டு போடா. ஜாமா துண்டுன்னு பார்த்தா என்னடா டேய் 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 சைந்து போவான். டேய் டேய், கொஞ்சம் விட்டா டேய் சைந்து போவான்.
ஒரு மாமனு மரியாதை கொடுத்தா அந்த மரியாதை தக்க வச்சுக்கிட்டு போனோம்.
டேய்
அதானே அழகு
அழகு. ஏன்னா மரியாதை குறைஞ்சாவே
போச்சு, மதிப்பு போச்சுங்க.
டேய், நீ என்னடா எனக்கு மாதிரி டேய் ஜாமா துண்டு சைந்து போவான்.
டேய் சைந்தவா, மரியாதை சொல்ற போயிடு.
டேய், இல்லைன்னா என்ன பண்ணுவ?
கிடுகிடன்னு அவனையே தத்தளிக்க ஆட பாரடா உன்னை எவன் உன்னை போச்சு. அட பெரிய தாய் சிறை எடுத்தாயடா செட்டி. அட தம்பி. மரியாதையா சொன்னா போனோம்.
போன
இவன் என்ன வேலை செய்தான்?
ஒரு நேரத்தில் என்ன செய்தார் ஐயா?
டேய், தந்தைமார்கள் காலகத்தில் இருக்கும்போது இல்லாத சமயம் ஆறாவது வனத்திலே டேய், பேர் பாதி நாட்டுக்காக ஆசைப்பட்டு
இருக்கும்போது ஐயா ஆ ஐயா ஆசைப்பட்டு உங்க தாயே
என் பெரிய தாய்க்கிற திரௌபதியை சிறை எடுத்தான்.
எடுக்கலாமா?
சிறை எடுத்தான்.
எடுத்து
எங்க பெரிய தந்திருக்கிறாரே பீம மகாராஜா.
மகாராஜா.
டேய்.